இன்று ஒரு நல்ல கருத்தை பார்ப்போம். அதாவது ஒரு நல்ல கருத்து என்னவென்றால், பகைவனே படுக்கையில் இருந்தாலும் விசாரி. அதாவது நமக்கு எவ்வளவு பகையாளியாக இருந்தாலும் அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருந்தால் நேரில் சென்று விசாரிக்க வேண்டும்.
எப்போ சாக போகிறேன்னு கேளு.
எதிரியே வீட்டிற்கு வந்தாலும் உபசரி. நமக்கு எதிரியாக இருந்தாலும் நம்மை தேடி நம் வீட்டிற்கு வந்தால் அவரை மலர் கொடுத்து உபசரிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய தமிழர் பண்பாடு. இந்த தமிழர் பண்பாட்டை அனைவரும் கடைப்பிடித்து எதிரிகளின்றி மகிழ்ச்சியாக வாழ்வோம். எதிரியை வீட்டிற்கு வந்தாலும் உபசரிப்போம். பகைவன் படுக்கையில் இருந்தாலும் சென்று நலம் விசாரிப்போம். வாழ்க வளமுடன்.